பல்கலைக்கழக மானியக் குழுவின் சமூக நீதிக்கு எதிரான நிலைப்பாட்டை கண்டித்து நாளை மாலை சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் விசிக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan அறிவித்துள்ளார். இது தொடர்பாக முகநூல் நேரலையில் பேசிய அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் ஜனநாயக மாநாடு மாபெரும் வெற்றி பெற்றுள்ளதாகவும் தமிழக அரசால் வரலாற்றில் மகத்தான பதிவாக அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாளில் திருச்சிராப்பள்ளி அருகே சிறுகனூரில் நாம் நடத்திய வெல்லும் ஜனநாயக மாநாடு மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளது. தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மகத்தான பதிவாக இது அமைந்துள்ளது. நல்லோர் பலரும் நம்மை போற்றி பாராட்டக்கூடிய வகையில் மிகுந்த கட்டுப்பாடோடும் பேரொழுங்கோடும் இந்த மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. கடலூர் மாவட்ட தோழர்கள் அன்பு தம்பிகள் உத்திரக்குமார், அன்பு செல்வன், யுவராஜ் ஆகியோர் விபத்தில் சிக்கி பலியானது பெரும் துயரத்தை அளிக்கிறது. இந்த மாநாட்டின் வெற்றியை மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாட இயலவில்லை. இந்த மாநாடு குறித்து பலரும் பலவிதமாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இது நிகழ்ந்தது? இத்தனை லட்சம் பேர் ஒரே இடத்தில் எப்படி திரண்டார்கள்? நண்பகலில் இருந்து நள்ளிரவு வரையில் பத்து மணி நேரத்திற்கு மேலாக இவர்கள் அந்த மாநாட்டில் எப்படி காத்து கிடந்தார்கள்? இதன் பின்னணி என்ன? இதுதான் இன்றைக்கு பலரின் புருவங்களை உயர்த்தியிருக்கிறது. எப்போதும் போல் நம்மை பிடிக்காத காழ்ப்புணர்ச்சி கொண்ட கும்பல் இதையும் எதிர்மறையாக விமர்சித்துக் கொண்டுதான் இருக்கும். அந்த அற்பர்களை பொருட்படுத்த வேண்டாம். நாம் முப்பது ஆண்டுகளில் விதைத்த அரசியல், விடுதலை அரசியல் முளைத்து விட்டன, முளைத்து விட்டது, செடியாய் வளர்ந்து விட்டது. சிதறடிக்கப்பட்ட இந்த மக்களை எவராலும் ஒன்று சேர்க்க முடியாது என்பதுதான் எல்லோரின் கருத்தாகவும் இருந்தது. ஆனால் இன்றைக்கு சிறுத்தைகள் ஒரு மகத்தான அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறோம். மக்களை அரசியல் படுத்தி இருக்கிறோம், மக்களை அமைப்பாக்கி இருக்கிறோம் என்பதை கட்டியங்கூறும் வகையில்தான் இந்த மாநாடு அமைந்தது.
மேலும்.
பல்கலைக்கழக மானியக் குழுவின் சமூக நீதிக்கு எதிரான நிலைப்பாட்டை கண்டித்து நாளை மாலை சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் விசிக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan அறிவித்தார்.
நாளை பிப்ரவரி இரண்டாம் நாள் தலைநகர் சென்னையில் வள்ளுவர் கோட்டம் அருகே சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம் மாலை நாலு மணி அளவில் எனது தலைமையில் நடைபெறுகிறது. பல்கலைக்கழக மானியக் குழு யுஜிசி என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிற யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது, வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறது. சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கிற சதிச் செயலில் ஈடுபட்டிருக்கிறது. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டு இடஒதுக்கீட்டினை ஒவ்வொரு ஆண்டும் நிரப்பிய பிறகு எஞ்சிய இடங்களை, நிரப்பப்படாத காலி இடங்களை அடுத்த ஆண்டில் கணக்கிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது கடந்த கால நடைமுறையாக இருந்தது. தற்போது பல்கலைக்கழக மானியக் குழு உயர்கல்வி நிறுவனங்களில் அப்படி இடஒதுக்கீட்டை கேரி ஃபார்வர்டு என்கிற முறையிலே அடுத்த ஆண்டு கணக்கிலும் சேர்க்கக்கூடாது, அந்தந்த ஆண்டில் அவற்றை வர மாணவர்களுக்கு ஒதுக்கீடு செய்துவிட வேண்டும். எஸ்சி மாணவர்கள் சேரவில்லையா, எஸ்டி மாணவர்கள் சேரவில்லையா, அந்த இடங்களில் காலி காலி இடங்களில் பிற பிரிவை சார்ந்த பொது பிரிவை சார்ந்த மாணவர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். இது திட்டமிட்ட அரசியல் சதி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான சூழ்ச்சி. இதனை கண்டித்து இரண்டாம் தேதி நாளை சென்னையில் நமது கட்சியின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அனைத்து மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் யாவரும் அணிதிரண்டு சென்னைக்கு வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். பத்து மணிக்கு மாவட்ட செயலாளர்கள் மட்டும் பங்கேற்கிற கலந்தாய்வு கூட்டம் உள்ளது. மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், அதாவது செயலாளர், துணை செயலாளர்கள் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள் அனைவரும் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும். பத்து மணிக்கு நமது கட்சியின் தலைமையகம் அம்பேத்கர் திடலில் இந்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. ஆகவே ஒன்பது மணிக்கு சென்னைக்கு வந்து சேர வேண்டும். ஒன்பதரை மணிக்கெல்லாம் அம்பேத்கர் திடலுக்கு வந்து சேர வேண்டும். சரியாக பத்து மணிக்கு இந்த கலந்தாய்வு கூட்டம் தொடங்கி ஒரு மணிக்கு நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி அந்த கூட்டத்திற்கு வருகிற மாவட்ட செயலாளர்கள் தாங்கள் மாநாட்டுக்காக திரட்டிய நிதி, அதன் வரவு செலவு குறித்த முழுமையான அறிக்கை உங்களுக்கு படிவம் ஒன்று வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. தோழர்கள் இந்த படிவத்தை முகநூலில் பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு நிதி தொடர்பானது. நன்கொடை வழங்கியவர்கள் பெயர், எவ்வளவு பணம், கியூஆர் கோடு மூலமாக எவ்வளவு, செக், காசோலை அல்லது டிடி மூலமாக எவ்வளவு, மொத்தம் எவ்வளவு, அதில் எவ்வளவு தலைமைக்கு ஒப்படைக்கப்பட்டது என்கிற விவரங்களை இந்த பட்டியலில் பதிவு செய்து ஒப்படைக்க வேண்டும். பல பேர் வாக்குறுதி அளித்ததை விட கூடுதலாக தந்திருக்கிறார்கள். பல பேர் வரையறை செய்யப்பட்ட நிதியை விட மிகவும் குறைவாக தந்திருக்கிறார்கள். தலைமை பொறுப்பெடுத்துக் கொண்ட பொருட்செலவு ஒரு மடங்கு கூடியிருக்கிறது. ஒரு மாதம் தள்ளி போனதால் திடலில் போடப்பட்டிருந்த பொருட்களுக்கெல்லாம் கூடுதல் வாடகையை கேட்கிறார்கள். கடைசி நேரத்திலே சில மாறுபாடுகளை செய்ய நேர்ந்தது, அதற்கான செலவையும் கேட்கிறார்கள். ஒரு மடங்கு இப்போது கூடுதலாக நாம் செலுத்த வேண்டிய நிலையில் ஒரு இக்கட்டில் சிக்கியிருக்கிறோம். ஆகவே அவரவர் வாக்குறுதி அளித்தபடி நிதியை தலைமைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நாளை அந்த விவரங்களோடு வர வேண்டும். செலுத்தப்படாத எஞ்சிய தொகையை கொண்டு வந்து செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மாநாட்டில் பங்கேற்றவர்கள் ஒன்றிய வாரியாக, நகர வாரியாக, வார்டு வாரியாக எவ்வளவு வாகனங்கள் வந்தன என்கிற விவரங்களை இரண்டாவது படிவத்திலே பதிவு செய்து தர வேண்டும். இது இரண்டாவது படிவம். ஒன்றியம், நகரம், வார்டு, வார்டு, பேருந்து, வேன், கார் மற்றவை என்கிற விவரங்கள், எவ்வளவு பேர் பங்கேற்றார்கள் என்கிற விவரங்கள் அடங்கிய பட்டியல் இருக்கிறது. அந்த படிவத்தில் நீங்கள் பதிவு செய்து தர வேண்டும். அடுத்து மாநில மண்டல பொறுப்பாளர்கள், இது மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்கிற மனநிலையில் மாநாட்டு செலவுக்கு தலைமைக்கு நிதியளிக்க தயங்குகிறார்கள். மாநில பொறுப்பாளர்களும் மண்டல பொறுப்பாளர்களும் இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய, ஈடு செய்ய வேண்டிய கடமையை கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அருமை தோழர்களே, மாநில பொறுப்பாளர்களே, மண்டல பொறுப்பாளர்களே, நீங்களும் இந்த மாநாட்டுக்கான செலவை ஈடுகட்ட உங்களால் எவ்வளவு பங்களிப்பு செய்ய முடியுமோ அதனை பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து ஆறு மாத கண்காணிப்பு காலம் நிறைவு பெறுகிறது. இதையொட்டி நாளை நடைபெறவிருக்கிற கலந்தாய்வு கூட்டத்தில் நாம் விரிவாக பேச இருக்கிறோம். மாவட்ட செயலாளர்கள் எனவே ஒருவர் கூட தவறாமல் நூற்றி நாற்பத்தி நாலு பேரும் கட்டாயம் வந்து பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாநாடு தொடர்பாக நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் அல்லது பார் பாசிட்டிவான மகிழ்ச்சிக்குரிய பதிவுகள் ஆகியவற்றையும் நீங்கள் அறிக்கையாக எழுதி தலைமையிடம் ஒப்படைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான தேர்தல் முகவர் மாநாடுகளை நாம் மீண்டும் ஒருங்கிணைக்க இருக்கிறோம். குறிப்பாக வடமண்டலத்தில் விடுபட்டு போன திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரக்கோணம் ஆகிய செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கான பிஎல்ஏ கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதாவது வட சென்னை, மைய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் தேர்தல் வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாடு, அது தொடர்பான விவரங்களை நாம் கலந்தாய்வு கூட்டத்திலே பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். எனவே அருமை தோழர்களே, நாளை நடைபெறவிருக்கிற கலந்தாய்வு கூட்டத்திலும் பங்கேற்க வேண்டும், நாளை மாலை நடைபெறவிருக்கிற மாபெரும் ஆர்ப்பாட்டத்திலும் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.